ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கத்தில் ஒரு கஸ்டமர் பிக்கப் பண்ணி என்ன பண்ண படூர் கொண்டு வந்தேன். வர வேலை பார்த்தீங்கன்னா, தம்பி இது போல் சாப்பிட்றதுக்கு லேட் ஆகிடும், இப்போ மணி ஒன்றரை ஆயிடுச்சு, ரெண்டு மணி போகுது, அதனால நம்ம இப்போ சாப்பிட்டுக்கலாம், அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் போக லேட் ஆகிடுப்பா சொல்லி இங்கே எந்த ஹோட்டலுக்கான்னு கேட்டார். அவர் பேசிய கேப்பில் பார்த்தா ரைட் ஹேண்ட் சைடில் தலப்பாக்கட்டி பிரியாணி சைடில் ஒரு போர்டு பார்த்தோம். பார்த்த உடனே பாப்பா இந்த ஹோட்டல் வண்டி விடுப்பா சொன்னார். போனேன், விட்ட உடனே அவர் சொன்னார், தம்பி வாப்பா நம்ம சாப்பிடலாம் பண்ணார். எனக்கு அப்புறம் ஆச்சரியம் போச்சு. ஏன்னா இது வரைக்கும் நான் தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிட்டதே இல்லை, இதை ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ண போகிறேன். வாங்க முதல்ல பேக்கிங் வாங்கிட்டேன். அந்த பேக்கிங் தான் பாருங்களேன் எப்படின்ட்டு. அதாவது இல்லாதவனுக்கு எது கொடுத்தாலும் அது அமிர்தமாக தான் இருக்குங்க. இப்போ என்ன சாப்பிட்டு தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிட்டது இல்லை, நான் சிக்கன் மட்டன் எல்லாம் சாப்பிட்டுக்கிறேன். ஆனால் தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிட்டு தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். அது எப்போ பேக்கிங்கை பாருங்க, வித்தியாசம் பாருங்களேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த தலப்பாக்கட்டி பிரியாணி. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துங்க. பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா அந்த தலப்பாக்கட்டி ஓனரோட ஃபோட்டோ போல தெரியுது. அந்த தலப்பாக்கட்டி தான் இருக்கிறாரு அவர். இதில் தெரியுதுன்னு நினைக்கிறேன், என் ஃபோனில் இருந்தாலும் தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த தலப்பாக்கட்டி பிரியாணி நான் சாப்பிட போகிறேன் ஃபஸ்ட் டைமு. அதாவது வாழ்க்கையிலே முதல் தடவை ஒரு பிரியாணி சாப்பிட போகிறேன்னா சாப்பிடாத பிரியாணி இதுதான் அந்த தலப்பாக்கட்டி பிரியாணி. தலப்பாக்கட்டி எங்கே போட்டிருக்கா? எங்கே போட்டிருக்கா? எங்கேயும் போடல. ஆனால் தலப்பாக்கட்டி பிரியாணின்னு சொல்லிட்டு போர்டு மட்டும் போட்டுருந்துச்சாங்க. சிக்கன் அது அதாவது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா, மட்டன் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா. நான் சிக்கனை சொன்னேன், ஏன்னா அந்தளவு ரேட்டு வேண்டாம், ஏன்னா அது ரொம்ப ஓவராக இருக்குது, நம்ம வெளியில் எங்கே சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு விட்டேன். இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. இது ஆஃப் பிரியாணி தான். ஆ சாப்பிட்டு பார்ப்போம் என்ன எப்படின்ட்டு. ஒரு கிலோ பிரிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கிலோ பிரிக்க முடியல, இதுதான் பிரிக்க முடியுது. பிரிச்சாச்சு, பிரிச்சாச்சு. பேக்கிங் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரேஷன் கடையில் ச மளிகை கடையில் வந்து சர்க்கரை பேக் பண்ண மாதிரி தந்துக்கிறாங்க. ஆ இந்த பேக்கிங் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஓ இது போட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தலப்பாக்கட்டி பிரியாணி கேள்வி தான் பட்டோம். ஆனால் வாழ்க்கையில் முதல் தடவை இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாரி, நான் தான் சாப்பிட போகிறேன், நீங்கள் சாப்பிட. ஓ மக்களை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துக்கிறாங்க, டப்பாவில் வச்சுக்கிறாங்க. இப்போ அதிசயமாக இருக்குது, என்னடா இப்போலாம் கொடுக்குறாங்க. ஓ பேக்கிங்கு சூப்பர். வீட்டுக்கு எல்லாமே கடுகு ஜீரகம் மிளகாய் போகிறதுக்கு யூஸ் ஆகும். ஓகே வாங்கியாச்சு. நான் கூட ஏதோ பேக்கிங்கில் ஒன்று பா ஐயோ வந்துச்சுடா. இதில் பாருங்கள், இதில் பேர் போட்டிருக்கு, என்ன பேர் போட்டுருன்னு தெரில. லன்ச் ஆஃப் டின்னர், ஆஹா ஃபார் டின்னரா? சரி ஓகே. இந்த பேக்கிங் அழகாக இருக்குது, டப்பா சூப்பராக அழகாக இருக்குது பாருங்க மக்களே. திண்டுக்கல் தலப்பாக்கட்டி. ஓகே ம் இப்போ இதை நம்ம பிரித்து சாப்பிட போகிறோம். ஓகே கீழே ஒன்று ஊந்துச்சு, எடுத்துடலாம். எடுத்தாச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை எடுத்து வச்சாச்சு. இது சாப்பிட போகிறோம். வண்டியில் தான், காரில். அங்கேயே சாப்பிட சொன்னாங்க. எனக்கு சாப்பிட கூச்சமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து கார்லேருந்து சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடுவோம். சி வாங்க சாப்பிட சாப்பிட போகிறோம், பார்க்கலாம் எப்படி நான் சொல்கிறேன் டேஸ்ட் எப்படின்ட்டு. முந்நூற்றம்பதுக்கு இது ஒர்த் ஆகுமா ஒர்த் ஆகுதுன்னு தெரில. ரோட்டில் விற்கிறாங்க. நம்ம பிரியாணி நூற்றி இருபது ரூபா தான், நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது. இது முந்நூற்றம்பது ரூபா. பார்க்கலாம் இந்த பிரியாணி எப்படின்னு டேஸ்ட்டு. எனக்கு பிடிச்சிருக்கலாம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே லைவாக காட்டிடுறேன் பிரித்து பிரித்து. முதல்ல எடுத்துருப்போம். இது வெங்காயம் பச்சடி. ஓகே, வாசனை கமகம சூப்பர். அடுத்தது என்னது? இது சால்னா ஃப்ரெண்ட்ஸ், சால்னா காட்டிடலாம் உங்கள்கிட்ட. பணக்காரங்களும் சாப்பிட்ருப்பாங்க. இது பணக்காரன் சாப்பிட்றது ஏன் சாப்பிட தெரில. ஆனால் நான் ஏழைப்பா. ஏன்னா எனக்கு முந்நூற்றம்பது ரூபான்றது எனக்கு சம்பளம். ம் எல்லாமே வாசனை நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலு. சரி, இது தூக்கி இங்கே வச்சுருவோம் மேலே. ஓகே, வச்சாச்சு. இதையும் எடுத்துகிட்டு இங்கிட்ட வச்சுருவோம். ஓகே, நைஸ், சூப்பர், வச்சாச்சு. மூடாக்கு அதை வச்சுருவோமே. வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம ஐட்டத்தை மெயினான ஐட்டம் இதான் பிரிக்க போகிறோம். நீங்கள் பேக்கிங் அப்பா இந்த அளவு பண்ணி தரீங்க, எப்படிப்பா கலருது? சுட சுடாக தான் இருக்குது. வாங்கி ஒன் ஹவர் ஆகுது. ஒன் ஹவர் ஆகிட்டுன்னா பண்ணல, கூலிங் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ், ஜில்லுன்னு ஆகலை, நல்லா தான் சூடாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடடா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், chicken Dindigul Thalappakatti biryani. Wow. Okay friends, நம்ம சாப்பிட்டு பார்க்க எப்படின்னு கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இன்னும் சாப்பிட்டு பார்ப்போம். கறி சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க கறி ஃப்ரெண்ட்ஸ், சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கு. ஒரு வாட்டி ஆற்காலில் பிரியாணி சாப்பிட்டேன், வேறு லெவல், செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது டேஸ்ட் நான் சொல்ல மாட்டேன், டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் முந்நூற்றம்பதுன்றது கொஞ்சம் ஓவர் ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக தான் இருக்குது, முந்நூற்றம்பதுக்கு ஓவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க சாப்பிட்றது எடுத்தேன்னா திண்டுக்கல் பிரியாணி ம் சூப்பராக இருக்குது. ஆனால் முந்நூற்றம்பது ரூபா கொஞ்சம் அதிகம் தான். நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக தான் இருக்குது. சாப்பிட சொல்ல முடியுது. கொஞ்சம் கம்மி வச்சுக்கலாம். ஏன்னா என்ன மாதிரி ஆளுங்க சாப்பிடணும்ல, கஷ்டப்படுவானுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம்னு நினைக்கிறேன். இல்லை இதெல்லாம் முடிச்சிடுவேன் முடிச்சுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ இதோ நான் முடிச்சுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை சாப்பிட்டு காட்டுறேன் நம்ம லாஸ்ட்டில். முட்டை சரியாக ஒரு கிலோ போகுது. ம் நம்ம ஆயிரத்து கிலோ முட்டை தான், அஞ்சு ரூபா முட்டை தான் நல்லது. இப்போ எட்டு ரூபா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சிடலாம். அடுத்த சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சிடலாம். அடுத்த சந்திப்போம். Thank you friends. Okay, bye.